Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது ஊஞ்சல் பருவத்தின் இரண்டாவது பாடல். முதலில் வருவது அன்னைக்கான வாழ்த்துப் பாடல். பழமை காக்கும் பழமையாய், புத்தம் புது புதுமைக்கும் புதுமையாய், பழமைக்கும் புதுமைக்கும் பாலமாகி, பழமை இன்று புதுமை நேற்று, இளமை நேற்று முதுமை இன்று என்பது உன்றன் இயற்கை நெறி இயங்க வைத்தாய். இளமை குன்றாய் எம்பிராட்டி ஏதுமறியா ஏழை என்னை எடுத்தருளே. தொடர்வது ஊஞ்சல் பருவத்தின் இரண்டாவது பாடல். வில் பொலிய நிலவு பொழி வெண் நித்திலம் பூண்டு விழுது படமழ கதிர்விடும் வெண்தரள ஊசலின் மிசைப்பொலிவ புண்டரிக வீட்டில் பொலிந்து மதுரச் சொல்பொலி பழம் பாடல் சொல்லுகின்றவளும் நின் சொரூபன் என்பதும் இளநிலா தூற்றுமதி மண்டலத்து அமுதமாய் அம்மை நீ தோன்றுகின்றதும் விரிப்ப எல்பொலிய ஒழுகும் முழு மாணிக்க மணிமுகப்பு ஏறி மழைமுகில் தவழ்வது அவ் எரிசுடர் கடவுள் திருமடியில் அவன் மடமகள் இருந்து விளையாடல் ஏய்க்கும் பொன்புரிசை மதுராபுரி பொலி திருப்பாவை பொன்னூசல் ஆடி அருளே. புழுகுனை சொக்கர் திரு அழகினுக்கு ஒத்த கொடி பொன்னூசல் ஆடி அருளே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. ஒளி விளங்க நிலாச் சொரிகின்ற வெண்மையான முத்துக்களை அணிந்து அமர்ந்திருக்கிறாய். விழுது படும்படி இளைய கதிர்வீசும் வெண்மை நிற முத்தாலான ஊஞ்சலின் மேல் விளங்குகிறாய். தாமரையில் அமர்ந்த வேதவல்லி கலைவாணியும் உன்னுடைய வடிவத்தில் திகழ்கின்றாள். இளநிலவு பொழிகின்ற சந்திர மண்டலத்து அமுதமாகவும் அமுத வடிவாகவும் திகழ்கின்றாய். கதிர் ஒளி வீசுகின்றது மாணிக்க மணி. மழைமேகம் மாணிக்க வான்வெளியில் தவழ்கின்றது. அது ஆதவனின் அழகிய மடியில் அவனுடைய இளைய மகள் அமர்ந்திருந்து விளையாடுதல் போன்று இருக்கும். அழகிய மதில்கள் கொண்ட மதுரை மாநகரில் விளங்குகின்ற அழகிய பாவையே பொன் ஊஞ்சலில் ஆடி அருள் புரிக. புனுகு நெய் பூசிய சொக்கநாதருடைய மிக்க அழகினுக்கேற்ற கொடி போன்றவளே பொன்னாலான ஊஞ்சலில் ஆடுவாயாக.
முத்துக்கள் பதித்த ஊஞ்சலில் அன்னையின் தோற்றப் பொலிவு கலைமகளாய் அருட்பார்வை அமுதமாய் இருக்கிறது. அன்னை மாணிக்கமணி ஊஞ்சலில் ஆடுவது மழைமேகம் தவழ்ந்தோடும் வீட்டு முகப்பில் சூரியனின் திருமகள் அவன் மடிமீது விளையாடுவது போல் இருக்கிறது என்பது கவியின் வாக்காக அமைகிறது. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். வில் ஒளி, பொலிவ விளங்குதல், புண்டரிகம் வெண்தாமரை, சொற்பொலி சொல் விளங்கும், சொல்லுகின்றவள் கலைமகள், எல் ஒளி, மாணிக்க மணிமுகப்பு மாணிக்கம் பதித்த அழகிய வாயில் மாடம், சுடற்கடவுள் கதிரவன், மடமகள் யமுனை நதி. தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை செவிகள் இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
விற்பொலிய நிலவு பொழி, விற்பொலிய நிலவு பொழி வெண்ணித்திலம் பூண்டு விழுது படமழ கதிர்விடும், விழுது படமழ கதிர்விடும் வெண்தரள ஊசலில் மிசை பொலிவ, வெண்தரள ஊசலில் மிசை பொலிவ புண்டரிக வீட்டில் போலிந்து, புண்டரிக வீட்டில் போலிந்து மதுர சொற்பொலி பழம் பாடல் சொல்லுகின்றவளும், சொற்பொலி பழம் பாடல் சொல்லுகின்றவளும் நின் சொரூபம் என்பதும், நின் சொரூபம் என்பதும் இளநில தோற்றுமதி மண்டலத்து அமுதமயமாய், இளநிலா தோற்றுமதி மண்டலத்து அமுதமயமாய் அம்மை தோன்றுகின்றதும் அமுதமயமாய் அம்மை தோன்றுகின்றதும் விரிப்ப எற்பொலிய ஒழுகு முழு மாணிக்க மணி முகப்பு, எற்பொலிய ஒழுகு முழு மாணிக்க மணி முகப்பு எரிமழை முகில் தவழ்வது, எற்பொலிய ஒழுகு முழு மாணிக்கமணி முகப்பு ஏரி மழை முகில் தவழ்வது. எரிசுடர் கடவுள் திரு மடியில் அவன் மடமகள். எரிசுர கடவுள் திரு மடியில் அவன் மடமகள் இருந்து விளையாடல் ஏக்கும், இருந்து விளையாடல் ஏக்கும். பொற்பொருசை மதுரா புரி பொலி திருப்பாவை, பொற்பொரிசை மதுரா புரி பொலி திருப்பாவை பொன்னூஞ்சலாடி அருளே, பொன்னூஞ்சலாடி அருளே. பொழுகுனை சொக்கர் திரு அழகினுக்கு ஒத்த கொடி, புழுகுனை சொக்கர் திரு அழகினுக்கு ஒத்த கொடி பொன்னூஞ்சலாடி அருளே, பொன்னூஞ்சலாடி அருளே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது மதுரையம்பதியில் ஐயன் நிகழ்த்திய சமணரை கழுவேற்றிய படலம் என்ற திருவிளையாடலாகும். திருஞான சம்பந்தர் சொக்கநாதரின் திரு அருளால் கூன்பாண்டியனின் வெப்பு நோயையும் உடல் கூனினையும் போக்கியதைக் கண்டு மங்கையர்க்கரசியும் குலச்சிறையாரும் பெரிதும் மகிழ்ந்தனர். மதுரையில் மீண்டும் சைவத்தை தளிர்க்கச் செய்யுமாறு திருஞான சம்பந்தரிடம் வேண்டுகோள் விடுத்தனர். திருஞான சம்பந்தரும் இறைவனின் திருவருளால் எல்லாம் நல்லதாக நடக்கும் என்று அவர்களிடம் கூறி திருக்கோவிலை அடைந்து இறைவனை மனமாற வழிபட்டார். ஞானசம்பந்தர் இறைவனாரிடம், ஐயனே, பாண்டிய நாட்டில் மீண்டும் சைவம் தழைத்து ஓங்க அருள் புரியுங்கள் என்று வேண்டிக் கொண்டார். பாண்டியனின் வெப்பு நோயை தீர்ப்பதில் தோல்வியுற்ற சமணர்கள் திருஞான சம்பந்தரை வாதிட்டு வெல்ல முடிவு செய்தனர். மன்னனிடம் இதனை தெரிவித்து அவரை வாதப்போருக்கு அழைத்தனர். மன்னனும் இதற்கு உடன்பட்டான். போட்டியின்படி மதுரை நகருக்கு வெளியே அக்னிகுண்டம் வளர்க்கப்பட்டது. சமணர்கள் தங்களின் பாடல்களை பனை ஓலை சுவடியில் எழுதி குண்டத்தில் போட்டனர். திருஞான சம்பந்தரும் போகமார்த்த பூண் முலையாள் என்னும் திருநள்ளாறு பதிகத்தை அக்னியில் இட்டார். அக்னிகுண்டம் எரிந்து முடிந்ததும் ஞானசம்பந்தரின் திருநள்ளாற்று பதிகம் புதுப்பொலிவுடன் இருந்தது.
சமணர்களின் பாடல் தீயில் கருகியது. ஆனால் சமணர்கள் சமாதானம் அடையாமல் புனல்வாதத்திற்கு திருஞான சம்பந்தரை அழைத்தனர். அப்போது பாண்டியன் குறுக்கிட்டு வாதத்தில் தோற்றவர்கள் கழுவேற வேண்டும் என்ற நிபந்தனை விதித்தான். இருவரும் ஒப்புக்கொண்டனர். வைகை ஆற்றில் சமணர்கள் பனை ஓலையில் எழுதிய தங்களின் பாடல்களை இட்டனர். அச்சுவடிகள் ஆற்று நீரில் அடித்துச் செல்லப்பட்டன. திருஞான சம்பந்தர் தான் எழுதிய வாழ்க அந்தணர் வாழ்க ஆவினம் என்ற பதிகத்தை ஆற்றில் போட்டார். என்ன அதிசயம்! திருஞான சம்பந்தரின் ஏடானது வைகை ஆற்று நீரினை எதிர்த்து கிழித்துச் சென்று சற்று தூரத்தில் மறைந்தது. இதனை கண்டதும் சமணர்கள் தங்களின் தோல்வியை ஒப்புக்கொண்டு தாங்களாகவே கழுவில் ஏறி தங்களின் உயிரினை துறந்தனர். ஏடு மறைந்த இடத்தில் வில்வமரத்தின் அடியில் இறைவனார் சுயம்புவாய் தோன்றியிருந்தார். அதனை கண்டதும் அங்கிருந்தோர் அனைவரும் ஆச்சரியத்துடன் அவரை வழிபட்டனர். திருஞான சம்பந்தர் அப்போது வன்னியும் மத்தமும் என்ற பதிகத்தை பாடி இறைவனாரை வழிபட்டார். அப்போது ஒரு முதியவர் வடிவில் இறைவனார் அவ்விடத்திற்கு வந்தார். ஞானசம்பந்தர் அவரிடம், ஐயா, என்னுடைய அரிய பாடல்கள் அடங்கிய ஓலைச் சுவடியை வைகை ஆற்றில் இட்டேன். அது ஆற்றினை கிழித்து கொண்டு சென்று இவ்விடத்தில் மறைந்துவிட்டது என்றார். முதியவர் ஞானசம்பந்தரிடம் ஏடுகளை தந்து மறைந்து அருளினார். பின்னர் சௌந்திர பாண்டியன் அவ்விடத்தில் திருக்கோவில் ஒன்றினை கட்டி சில காலம் தங்கியிருந்து இறைவனாரை வழிபட்டான். அவ்விடம் தற்போது திரு ஏடகம் என்று அழைக்கப்படுகிறது. திருஞான சம்பந்தர் பாண்டிய நாட்டில் சில காலம் தங்கியிருந்து பல தலங்களுக்கு சென்று பதிகங்களை பாடி மீண்டும் சோழ நாட்டிற்கு சென்றார். நாளைய நிகழ்ச்சியின் நிறைவில் மதுரையம்பதியில் 64வது திருவிளையாடலாக வன்னியும் கிணறும் லிங்கமும் அழைத்த படலம் என்பதோடு ஐயனின் திருவிளையாடல் நிறைவு பெறுகிறது. ஊஞ்சல் பருவத்தின் இரண்டாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து ஐயன் நிகழ்த்திய திருவிளையாடலையும் செவிமடுத்த உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.